பிரான்ஸ் ஒரு புதுவிதமான ஸ்டண்ட்டை ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டண்ட் என்ன அப்படின்னா, ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய் ஏற்றிட்டு வந்த சீன கப்பலை அட்லாண்டிக்ல சிறைப்பிடிச்சு அப்படியே பிரான்சினுடைய துறைமுகத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்லுதாங்க அப்படின்னா, சாங்ஷன் இருக்கும்போது புட்டின் இந்த மாதிரி ரகசியமா ஷேடோ ஃபிளீட் வழியா அவருடைய எண்ணெயை மற்ற நாடுகளுக்கு அனுப்புதாரு, அதனால நாங்க சீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஒரு சில ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, பிரான்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி நேட்டோவினுடைய ஏர் ஸ்பேஸ்க்குள்ள ரஷ்யாவினுடைய ட்ரோன்கள் அடிக்கடி வருது, இந்த மாதிரியான ஷேடோ ஃபிளீட்டை அங்கங்க நிப்பாட்டிட்டு ரஷ்யா வந்துட்டு ட்ரோனை இந்த மாதிரி நேட்டோவினுடைய ஏர் ஸ்பேஸ், அதாவது ஐரோப்பிய யூனியனுடைய வானிலைக்குள்ள அனுப்புதாங்க, அதை தடுக்கிறதுக்காக நாங்கள் சிறை பிடிச்சோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லுதாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இது சுற்றி எழும்பிக்கிட்டு இருக்கும் பொழுது உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, பிரான்ஸ்ல வந்துட்டு மிகப்பெரிய அளவில் நெருக்கடி இருக்கு இமானுவேல் மேக்ரானுக்கு. அவர் தேர்ந்தெடுக்கிற ஒவ்வொரு பிரதமரும் அமைச்சரவையை ஃபார்ம் பண்றதுக்குள்ள ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதையும் தாண்டி ஐரோப்பாவுக்குள்ள நடக்கக்கூடிய கேவலங்கள், முக்கியமா பிரான்ஸ்ல நடக்கக்கூடிய அந்த கேவலங்கள் எல்லாம் உலக மீடியாக்கள் மிகப்பெரிய அளவில் பேசுதாங்க. அங்க வந்துட்டு ஆன்டி இமிகிரேஷன் ப்ரொடெஸ்ட் நடக்குது, இமிகிரேஷனை வரவேற்று ஒரு பக்கம் மார்ச் நடக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பிரான்ஸ்ல இருந்து மிகப்பெரிய அளவில் பேசு பொருள் ஆகுது. நிலையான பிரதமர் இல்லை, நிலையான அரசியல் இல்லை. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்டண்ட்டை பயன்படுத்தலாம். ரஷ்யாவிலேருந்து இந்தியாவுக்கு எண்ணெய் ஏற்றிட்டு போன சீன கப்பல் அப்படின்னா கொஞ்சம் இதை பற்றி எல்லாரும் பேசுவாங்க, பிரான்ஸில் நடக்கிற கேவலங்களை மறந்துடுவாங்க அப்படின்றதுனால இப்படி ஒரு ஸ்டண்ட்டை இமானுவேல் மேக்ரான் செஞ்சதாகவும் சொல்லப்படுது. ஒவ்வொரு ஐரோப்பிய மீடியாவும் அவங்க இஷ்டத்துக்கு ஒவ்வொரு விதமான ரிப்போர்ட்டு சம்பந்தமாக வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றின உண்மையான ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல் எதுவும் வரல அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Oho, அப்படியா? ஆமாடி.